First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இஸ்ரேல் அப்டேட்டில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். ரெண்டு மூன்று விஷயங்கள் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அடுத்து போர் பெரிய அளவில் துவங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து கண்மூடித்தனமாக, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கையிலலாம் கல் கிடச்சதுன்னா என்னென்னா போகிற வர மேலெல்லாம் வீசுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலையில் இப்போது இஸ்ரேல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கிடையில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, International Court of Justice International Court of Justice வந்து சான் சான் பிரான்சிஸ்கோ யூஎஸ்ஏ அமெரிக்காவில் இருக்குது, சான் பிரான்சிஸ்கோவில் இருக்குது. அங்கே வந்து சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு வழக்கை தொடர்ந்துருக்குது, கிரிமினல் வழக்கை தொடர்ந்துருக்குது. அதாவது என்னென்னா ஜெனோசைடு வழக்கு, என்னென்னா இன அழிப்பில் இஸ்ரேல் ஈடுபடுது அப்படின்னு சொல்லி ஒரு அது அது அதனால் இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த நேற்று வந்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு ஒரு பின்னடைவு தான், பின்னடைவாக தான் இருக்குது. இந்த காயை நகர்த்தினது யாருன்னா அமெரிக்கா, சாரி ரஷ்யா. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே சொல்லியிருக்கல, பிரிக்ஸ் தான் வலுவாக வரணும் அப்படின்னு சொல்லி, அதாவது Brazil, Russia, India, China and South Africa இவங்க தான் அடுத்து வலுவாக இந்த உலகத்தை ஆளப்போகிறார்கள்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அதை பற்றி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வச்சு அந்த காயை நகர்த்துது. அப்படியே இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு கொண்டு போய் இந்த மாதிரி வந்து பாலஸ்தீனியர்களை இன அழிப்பு செய்கிறது இஸ்ரேல், உடனடியாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும், இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கொண்டு போயிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நெத்தன்யாகு இருக்கார் இல்லையா, நெத்தன்யாகுவை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க உள்ள பத்திரிகையாளர் நாசுகா. அவர் பல பதில்களை சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நெத்தன்யாகு பேட்டியை பார்த்துடலாம். இப்போ நேற்று இரவு, நேற்று மாலை பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து என்னென்னா, அது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் கூட ரிப்போர்ட் ஆகிருக்கு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்னவா இது பண்ண என்ன பண்ண தான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறீங்க, ஏன்னா போர் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, இதுக்கு உங்களுடைய நீங்கள் என்ன தான் ஐடியா வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒட்டு மொத்தமாக ஹமாஸை அழிக்க வரைக்கும் நான் வந்து ஓய மாட்டேன். ரெண்டாவது, இந்த போருக்கு வந்து பல மாதங்கள் கூட ஆகலாம், ஆனால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எல்லோரும் உங்களை ரிசைன் பண்ணணும்னு சொல்லி சில உலக நாடுகளும் சரி லோக்கல் மக்களும் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ரிசைன் பண்ண மாட்டேன், ஹமாஸை ஒட்டு மொத்தமாக ரிசைன் பண்ண வைப்பேன் இந்த உலகத்தை விட்டு, அதுதான் அதுக்காக தான் நான் இருக்கேனே தவிர நான் ரிசைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுறாரு. என்ன பிட்டை போடுறாருன்னா, நான் தன்னோட பதவி அதிகாரம் போயிடும் அப்படின்றதுனால நேற்று ரெண்டு நாட்களுக்கு முன்பு வந்து ஒரு சர்வே ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க இஸ்ரேல் மக்கள்கிட்ட, நெத்தன்யாகு இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. அந்த சர்வேல வந்து கரெக்டாக எழுபது சதவீத மக்கள் வந்து நெதன்யாகு உடனடியாக பதவி விலக வேண்டும், நெதன்யாகுவை தூக்கி எறிய வேண்டும் எழுபது பர்சன்ட் பேர் சொல்லியிருக்காங்க. முப்பது பர்சன்ட் பேர் தான் வந்து நெத்தன்யாகுவுக்கு ஆதரிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த ப்ரெஸ் மீட்டு, அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இஸ்ரேலை ஸ்ட்ராங்காக ஆக்கி வச்சுருக்கேன், ஸ்ட்ராங்கராக இருக்குது இஸ்ரேலு, ஒரு ஸ்ட்ராங்கான இஸ்ரேலு, அதே மாதிரி பொருளாதார ரீதியிலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மக்கள் அது சர்வதேச அரசியலே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றத நோக்கி தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன், எனவே நான் ரிசைன் பண்ணுவேன் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வாரம் இந்த ஃபஸ்ட் வீக்கில் நியூ இயர் பிறந்த உடனே முதல் வாரத்தில் ஒரு நல்ல செய்தி என்ன வந்திருக்கு வரப்போகுது அப்படின்னா, கடந்த வாரம் அந்த நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட்டு இவரோட ஊழல் கேஸெல்லாம் எடுத்துகிட்டு வாரத்துக்கு இரண்டு முறை வாய்தா போட்டு விசாரித்தே ஆகணும்னு சொல்லி நெருக்கடிக்கு வந்திருக்கு. இந்த நியூ இயர் பிறந்த உடனே ஒரு இரண்டு நியூ இயர் திங்கக்கிழமை பிறகுதா புதன் வியாழனில் வழக்கோட விசாரணை முதல் விசாரணை வருது. அப்போ வந்து நிச்சயமாக நெத்தன்யாகுக்கு எதிராக பல ஆவணங்கள் ஆதாரங்கள் இருக்கிறதுனால நெத்தன்யாகுவை ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. கடைசியில் வான் பண்ணி அது இது பண்ணி பதவியை விட்டு தூக்கி எறியப்படுவார்கள், தேர்தலில் நிற்க விடாமல் பண்ணிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. இது ஒரு பக்கம் நெதன்யாகு நெருக்கடி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜனவரி எண்டுக்குள்ளே நெத்தன்யாகு பதவி விலகுவதற்கு ஆன பல வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் ஒரு காரணத்தை வச்சு மட்டும் சொல்லலை. உலக நெருக்கடி ஒரு பக்கம், அதுக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அமெரிக்கா பேக்கப் இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம். இவர்கள் எதுக்குமே அசைஞ்சே கொடுக்க மாட்டான், ரைட்டா? ஏன்னா அதை பற்றி ஒரு மிகப்பெரிய வரலாறு தொகுப்பு நாளைக்கு ஒன்றாம் தேதி நான் உங்களுக்கு போடுறேன். எதனால் இப்படி கொள்கிறாங்க, எதனால் இந்த சண்டை அப்படின்றத முதல் முறையாக டீட்டெயிலாக இந்த வரலாறை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படி நெருக்கடியை கொண்டு வந்து நெத்தன்யாவுக்கு. இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று இந்த ஆட்டம் இதோட முடிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து நேற்று மட்டும் ஹிஸ்புல்லாவை தாக்குறேன்னு சொல்லி லெபனான் மீதும் முதல் முறையாக சிரியா மீதும் ராக்கெட் அடிச்சிருக்காங்க. ராக்கெட் அடித்து தாக்குதல் நடத்தினா சிரியா ஷாக் ஆகிட்டா. நீங்கள் வந்து உடனே என்ன பண்ணியிருக்குன்னா, ரஷ்யா சுதாரித்து கொண்டு ரஷ்ய படைகள் சிரியாவில் இருக்குது, அவர்கள் உடனே என்ன பண்ணிட்டாங்க, களத்தில் இறங்கிட்டாங்க. இதுதான் ஒரு பரபரப்பான ஒரு டேர்னிங் பாயிண்ட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராக்கெட் வந்து சிரியாவில் விழுந்து வெடித்து செதறுது. வெடித்து செதறின உடனே அடுத்தடுத்த ராக்கெட்டுகளை வந்து நீண்ட தூரம் செல்லக்கூடிய ராக்கெட்டுகளை வந்து இவன் பண்ணுறான், யார், இஸ்ரேல்லேருந்து ஏவுறாங்க. ஏவுனா டெல்லவிலேருந்து இராணுவ தளத்துலேருந்து ஏவும்போது என்னன்னா, டக்குன்னு ரஷ்யா வந்து ரா அதாவது அதாவது இந்த ஏவுகணை தடுப்பு ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏவி வானத்திலேயே டக்கு டக்குன்னு அழிச்சிடறாங்க. கிட்டத்தட்ட பனிரெண்டு ராக்கெட்டுகளை ஏவுகணைகளை வந்து ரஷ்யா வந்து மேலே வானத்திலே அடித்து தகர்த்தியது. முதல் முறையாக ரஷ்யா உள்ளே இறங்கியிருக்கு. அது எப்படின்னா, சிரியாவுக்குள்ளே இவர்கள் தாக்குதல் நடத்தும் போது இவர்களை எதிர் தாக்குதலை நடத்தி, எதிர் தாக்குதல் என்ன நடத்தலை, அதாவது இஸ்ரேல் விட்ட ராக்கெட்டுகளை பூரா வானிலே செயலிழக்க வைத்து வெடித்து சிதற வச்சிருக்கு. இதனால் இஸ்ரேல் ஆஃப் ஆயிடுச்சு. ரஷ்யா இறங்கும்னு அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சிரியாவை அடிக்கணுன்றக்காக அடிக்கிறான். ஆனால் வந்து ரஷ்யா இறங்கியிருக்கு. இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு லெபனான்லேயும் ராக்கெட்டை விட்டுருக்காங்க. உடனே என்ன பண்ணிடுச்சுன்னா, ஈரான் வந்து நிறைய ஆயுதங்களை இறக்கி லெபனானில் அதை ஹிஸ்புல்லாவை வைத்து இவர்களை தாக்குவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதிதீவிர தாக்குதல் வடக்கு காசாவில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதுதான் இப்போ திருப்பி இவர்களுக்கு இஸ்ரேலுக்கு மேலே ஒரு த தலைவலி. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஈரான் ஒரு பக்கமும் சிரியாவும் தயாராக இருக்குது இவர்களை அட்டாக் பண்ண, ஹிஸ்புல்லாவும் அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. ஆயுதங்களும் வந்து இறங்கிருச்சு. ரஷ்ய ஆயுதங்கள் ஃபுல்லாக சிரியாவில் இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவுக்கு வந்து ஈரான் ஆயுதங்கள் இறங்கிருச்சு. எனவே தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. வடக்கு காசால மரணடி விழுந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது வந்து அது பொறுக்க முடியாமல் தான் போன வாரத்தில் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு நாங்கள் வந்து ஹிஸ்புல்லா தாக்குனா நாங்கள் வந்து லெபனானை கடுமையாக தாக்குவோம்னு ஏற்கனவே லெபனான் ஏர்போர்ட்டில் இவங்க வந்து ஈரான் இராணுவ ஈரானுடைய ஃப்ளைட் வந்து இறங்குது, அதில் வந்து ஆயுதங்கள் வருதுன்னு சொல்லி அந்த ஏர்போர்ட்டை ஒரே நாளில் மூணு முறை அடித்து நொறுக்குனா இந்த ஃப்ளைட் இறங்க விடாமல் பண்ணுறதுக்கு. அவர்கள் உடனடியாக உடனடியாக அந்த ஏர்போர்ட்டோடைய இது இருக்கு இல்லையா, ஓடுதளத்தை சரி செய்து மீண்டும் இயக்கி கொண்டிருக்காங்க. அவர்களும் இப்போ களத்தில் இறங்க தயாராக இருக்காங்க. ஆனால் வெஸ்டர்ன் மீடியாஸ்லாம் சும்மா வந்து லெபனான் மக்கள் இந்த சண்டையை விரும்பலை, ஹிஸ்புல்லா தான் பண்ணுறான், அதனால் நாங்கள் வந்து சமாதானம் போகணுன்னு தான் நினைக்கிறோன்ற மாதிரிலாம் பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஈரான் வந்து ஹிஸ்புல்லா வாயிலாக தாக்குதல் துவங்கி இருக்குது. ஹவுதி ரெண்டு ராக்கெட் அடிச்சிருக்கு இஸ்ரேலுக்கு. அதுதான் நேற்று லேட்டஸ்ட் அப்டேட்டு. அது போய் அங்கேயே விழுந்திருக்கு. இப்போ வந்து ஹிஸ்புல்லா அடித்த ராக்கெட்டில் வந்து முதல் முறையாக இஸ்ரேல் வந்து எங்கள் ஆர்மிக்காரன் ஏழு பேர் செத்துட்டான்னு முதல் முறையாக சொல்லியிருக்கான். இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, மண்ணில் விழுந்துருச்சு, ஓப்பனில் விழுந்துருச்சுன்னு சொன்னவன் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சிவிலியன்ஸும் நான்கு இராணுவ வீரர்கள் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல் முறையாக இஸ்ரேல் ஒத்துட்ருக்காங்க. ஆனால் நிச்சயமாக கிட்டத்தட்ட நான்கு பேர் மட்டும் கிடையாது, நாற்பது பேர் இறந்துருக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட சிவிலியன்ஸும் நிறையா பேர் இறங்கியிருக்காங்க. நான் தொடர் தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்திக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் ரஷ்யா களத்தில் இறங்கிருச்சுன்றது. அப்படியே வந்து பன்னெண்டு ராக்கெட் அடித்தாங்க. ரஷ்யா வானிலே தாக்கி அழித்த உடனே அப்படியே நிறுத்திட்டாங்க தாக்குதலை, சிரியா மேலான தாக்குதல் நிறுத்திட்டாங்க. இவர் அந்த நாட்டுடைய அதிபர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து நேரடியாக இறங்க களத்தில் இறங்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி சிரிய அதிபர் சொல்லியிருக்காரு. எனவே இது வந்து பே போர் வந்து மூன்று நாடுகளை இப்போ முதல்ல ஹமாஸை தாண்டி மூன்று நாடுகள் மீது தாக்குதலை தொடுக்க இஸ்ரேல் நேற்று துவங்கியிருக்கு. அதாவது லெபனானு, சிரியா, ரைட்டா. அதுக்கு இதுக்கு வந்து பதில் தாக்குதல் விரைவில் பயங்கரமாக இருக்கும். இப்போ நான் வந்து கம்பேரிசனும் நான் உங்களுக்கு நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு போடுறேன். எப்படின்னா இஸ்ரேல் இஸ்ரேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நான்கு ஐந்து நாடுகளில் மோதியும் இஸ்ரேலை வெல்ல முடியவில்லை. கிட்டத்தட்ட எகிப்து, லெபனானு, ஜோர்டான், ஈராக், அப்போ ஈரான் மோதலை, ஈராக்கு, சவுதி அரேபியா, இப்படி வந்து ஏழு எட்டு நாடுகள் தங்களுடைய படைகளை அனுப்பி இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டாங்க. போரிட்டாங்கன்னா எதுக்குன்னா இந்த துண்டு பகுதி இருக்கு இல்லையா, அதாவது இந்த காசாவும் இதுவும், இதை கைப்பற்றுவதற்காக ஆள் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுக்கலான்னு போய் அந்த வார் வந்து இவர்கள் எல்லாமே தோற்க வேண்டிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்போ இவர்கள் பெருசாக அடி வாங்கலை. இஸ்ரேல் அப்போ தான் சுதந்திரம் வாங்கியிருந்த காலம். கா வாங்கி ஒரு ஒன்று ரெண்டு நாட்கள்லேயே போர் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து அவர்கள் கை வந்து செக்கோஸ்லோவேக்கியாவோடைய டைஅப்னால அவர்கள் கை ஆயுதங்கள் நிறையா இருந்தது. இவர்கள்ட்ட ஆயுதம் இல்லாதனால பின்வாங்கி திருப்பி வந்துட்டாங்க, விட்டுட்டு வந்துட்டாங்க. அதை பற்றிய நான் டீட்டெயில் ரிப்போர்ட் நான் போடுறேன்.
அதுவரை நம்ம வந்து இன்றைக்கு அப்டேட் இதுதான். ரஷ்யா உள்ள களத்தில் இறங்கிடுச்சு. இது போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அமெரிக்கா டோட்டலாக அடங்கிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். அடங்கியிருந்தாலும் உள்வேலை உள்குத்து வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அவர்கள் மக்கள் எதிர்த்தாலும் அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு சிறிய தவறு நடந்து விட்டது. என்னென்னா, அமௌண்ட் வேரியேஷனில் நான் சொல்கிறேன், ரெண்டு லட்சம் கோடி அவர்கள் கேட்டதை வந்து ஐம்பதாயிரம் கோடி என்று அந்த டாலர் கணக்கில் நான் வந்து தவறாக சொல்லிவிட்டேன். அது தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா இவர்கள் கேட்டது வந்து ரெண்டு லட்சம் கோடி, அவர்கள் கொடுத்தது இருபதாயிரம் கோடி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து அமெரிக்கா கொடுத்துருக்கு. அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்க மக்களுடைய அழுத்தமும், டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதாவது இப்போ இருக்கார் பிரசிடெண்ட்டு, அமெரிக்கன் பிரசிடெண்ட், அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அமெரிக்கா அதையும் மீறி, ஏன்னா நேற்று என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு அதாவது இராணுவத்துக்கு தேவையான, அதாவது பார்லிமெண்ட்டில் அப்ரூவலே வாங்காமல் அனுப்பி விட்டுட்டு ஃபார் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏவுகணைகளையும், என்ன அதாவது இந்த விமானம் தாங்கி, இந்த ஏவுகணை தாங்கி விமானங்கள் இருக்குல்ல, அதற்கான பொருட்களையும் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்கு. அதை வந்து விற்பனைன்னு சொல்லியிருக்காங்க, விற்றுருக்கோம் நாங்கள், அதை பார்லிமெண்ட்டில் வச்சு நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆயுதங்களை நம்பி தான் இப்போ இஸ்ரேல் இருக்குது. அது விரைவில் வந்து விடும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மீண்டும் இவர்கள் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தினா ரஷ்யா கட்டாயம் உள்ளே இறங்கும், ஈரான் கட்டாயம் உள்ளே இறங்கும் பெரிய அளவில். ஏன்னா நெதன்யாகு வந்து தன்னை கா தான் ஒரு மனிதனை பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல ஆயிரம் பேரை கொண்டிருக்கிறான். அதே போல் அவனை பதவி விட்டு நீக்கும் வரை நாங்கள் போராடுவோம்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. சரி, பார்க்க என்ன பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து அப்டேட்டோட வேறு சில விஷயங்களையும் உங்களுக்கு ஸ்பெஷல் விஷயங்களையும் நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன், ஃபர்ஸ்ட் லைன். நன்றி, வணக்கம்.